வாங்க வாங்க. ஆமா, போன ஒர்க்ல என்ன சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சா?
இந்த விஜய் ரகு குறி வச்சா எற விழுந்தே ஆகணும்.
ஓ, குறி வச்சா யாரோ விழணுமா?
தர்ஷினி, போன வேலை வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. நான் ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும்.
என்னங்க?
சொந்த பந்தத்தை வந்து சுனாமியில பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அனாதையா நின்றுட்டு இருந்தாரு. அடைக்கலம் தேடி நான் அவரை கையோட கூட்டிட்டு வந்திருக்கிறேன். ஒரு நிமிஷம். மிஸ்டர் ஜீவா, மிஸ்டர் ஜீவா, இவ பிரியா இல்ல, என் ஒய்ஃப் என் ஒய்ஃப் தர்ஷினி. இவங்க என்ன அமெரிக்காவில் இருக்காரு, பெரிய பிசினஸ் பண்றாரு. நீங்க என்ன சுனாமி அதிர்ச்சியில இருந்து மீளவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஹே வாங்க. இந்த அண்ணன் கிண்ணன்னு சொல்லிக்கிட்டு இங்க வர்ற வேலை வச்சுக்காத. இப்ப இப்ப நான் இந்த ஜமீன்தாரோட பொண்டாட்டி, இந்த சாம்ராஜ்யத்துக்கே நான் தான் ராணி. இதெல்லாம் ஏன் திறமையால வந்தது. சும்மா தேவையில்லாம அண்ணன் தங்கச்சி நீங்க ஏதாவது உறவு கொண்டாடிட்டு இருந்தா நல்லா இருக்காது, பாத்துக்கோ. இப்ப இதையும் தாண்டி நீ அண்ணன் கிட்ட ஏதாவது என் புருஷன் கிட்ட போய் சொல்லணும்னு நினைச்ச, சுனாமியால சொந்தக்காரங்களா செத்து போயிட்டாங்க, இவனுக்கு ஏதோ பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு என் வீட்டு வேலைக்காரங்களை கூப்பிட்டு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுவேன். ஜாக்கிரதை.
சாக கிடந்த என் செல்வியோட உயிரை காப்பாத்த நகைகளை கழட்டி கொடுமான்னு கெஞ்சி கேட்டப்போ கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாம சாகட்டு விடுன்னு சொன்ன நாக்கு சாம சொன்ன சண்டாளி, அப்பவே நீ பாதி செத்துட்ட. இருந்தாலும் வளர்ந்தவள வளர்த்தவளும் வாழ வந்தவளும் என்ன நாங்களோங்கிற அதிர்ச்சியில கடற்கரை ஈர மணல்லையும் அடர் காடுகள்லையும் அனாதையா தே தேடி திரிஞ்சு குற்றுயிரும் குறையுருமா வந்து நிக்கிறனே. அப்ப கூட என்ன பார்த்து, அண்ணா எப்படி நான் இருக்க, அண்ணி எப்படி இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டு ஆறுதலா கேட்காம அமெரிக்காக்கார அண்ணனா அண்ணனோட தங்கையா, இந்த ஜமீனோட மகாராணியா, சமஸ்தானத்துடைய ராணியா நின்னு ஆணவத்தோட நின்னுக்கிட்டு அண்ணன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணா பைத்தியக்கார பட்டம் கட்டி வெளியே துரத்துன்னு சொன்ன பாரு. அப்பவே முழுசா செத்து சுடுகாடு போய் சாம்பலாக்கடி.
ஏ, கத்தாத.
மனுஷத்தன்மையை மறந்து கேடு கெட்ட ஒரு மாமாதைய என் தங்கச்சி இனி நான் ஒரு நாள் சொல்ல மாட்டேன். அப்படி நான் சொன்னா அது எனக்கு கேவலமடி.
ஏ கொத்ததை என் புருஷன் வந்துருவார். எனக்கு ஏதோ முக்கியமான காலா?
தர்சினி, பூபதி மாமா போன் பண்ணிக்கிறாரு. நான் சொன்னதில்ல, கண்டிப்பா விருந்துக்கு வர சொல்லியிருக்காரு.
சரி சரி, ஆமா ஆமா.
சீக்கிரம் ரெடியா போன.
ஆ
மிஸ்டர் ரகு, நீங்களே என் கூட வர்றீங்க. இனிமேல் எனக்கு ஆஸ்தான டிரைவர் நீங்கள் தான். தர்சினி, என்ன செவுத்துல வச்சு ஆணி மாதிரி அப்படியே நிக்கிற?
ஆ
சீக்கிரம் கிளம்பு, நாம உடனே போகணும்.
கிளம்பி வந்துடுறேங்க.
ரகு, நீங்க குளிச்சுட்டு கிளம்புங்க, சேர்ந்தாப்புல போலாம்.
Okay sir, okay sir.
ஏலே சுகுணா, ஏலே சுகுணா,
யாரடி அவ? என் வீட்டுக்கு வந்து இந்த சினுங்க சினுங்கிறவ எப்படி அவ?
என்னை தெரியலையோ?
தெரியலையே.
நான் தான் ராசாத்தி.
ராசாத்தியா?
நாம ரெண்டு பேரும் உன்னை உன்னை பார்க்கலாம்னு எம்மோட்டு ஆசையா வந்தா நீ என்னமா பிக அதிகமா பிகேவ் பண்ற. என்ன தெரியலையா?
எத்தனை வாட்டி கேப்ப? எனக்கு ஒரு வருத்தமுள்ள வாழைக்காய் இல்ல. எவடி நீ சொல்லுடி.
அடா, நம்ம ஈரோடு ஆஸ்பத்திரியில ரெண்டு பேரு ஒன்னா வேலை பார்த்தோன்னு தெரியலையா?
நாம்பளா
எத்தனை வேற போட்டிருப்போம்
என்னத்த?
ஊசி.
ஆ, அப்படி தெளிவா சொல்லு. ஓட்டுற போனா தப்பா நினைக்க மாட்டாங்களா? ஊசிய இந்த குரல் நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ஓ,
நீ சத்தவா? இப்பயே திரும்ப. ஏ தொப்பையா, என்ன இது வேஷம்? ஐயோ, என்னடா ஏதோ பாபாக்கு ஏதோ போய் கட் பண்ணிட்டு வந்துட்டியா?
உன்னையே சுத்தி சுத்தி வரான் பாரு அந்த பண்ணாடி. அந்த பண்ணாடி ஏமாத்துறதுக்கு இந்த கெட்டப்பு.
ஆ
பண்ணாடி வந்தா நீ என் சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்லிடு, அப்புறம் பேசிக்கலாம்.
சரி சொல்லிடுறேன். இங்க வா, நல்லா மூடி ஓடுற வா. ஆ ஆ நல்லா பொம்பளையாட்டம் அடக்கொடக்கமா இரு. வாங்க பண்ணாடி.
வரேன் வந்துட்டே பாரு வெள்ளாட்ட கண்ண.
யாரு பொண்ணு புதுசா இருக்குது?
எங்க சொந்தக்கார பொண்ணு ஊர்ல இருந்து என்ன பார்க்க வந்திருக்கா. பேரு ராசாத்தி.
ஐயா, இங்க இங்க இப்படி திரும்ப ராசாத்தி.
ம் போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ, வெக்கம் வர்றத பார்த்தா அப்படியே வேற மாதிரியே இருக்குது. இங்க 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 ஐயோ கலக்கறையே.
நீங்க மட்டும் என்னவா, உங்களை பார்த்தா வீரம் படத்துல வர்ற அஜித் மாதிரியே அப்படியே கலக்குறீங்க.
உனக்கு தெரியுது,
செருப்புல கூட அடி அஜித்னு சொன்னீன்னு வச்சுக்கோ, அக்கா பிச்சு போட்டுருவேன்.
உனக்கு தெரியுது, அந்த சோனாவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமா, உங்க ஊர் எது?
ஆமா, அஜித் அப்படியே அஜித்தோட தாத்தா மாதிரி இருக்காரு.
எங்க ஊரா? எங்க ஊரா? எங்க ஊரு ஒன்பது நாக்கு மலையம்.
முதலாக்கி பாளையமா? என்ன பேரே ஒரு வித்தியாசமா இருக்குது. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், உங்க ஊர் பிறந்து எத்தனை பேரு?
எங்க ஊர் பிறந்துங்களா? ஒன்பது பேருங்க.
பார்த்தாலே தெரியுது, பத்துக்கு எட்டைக்கு இடைப்பட்ட ஜாதியாட்ட. சரி,
ஏய் டாடி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு ஆம்பளை கிட்ட எப்படியா பேசுவாங்க? அவனுக்கு தான் வெக்கமான சூடு சோறுனால உன்ட்ட வந்து பேசுறான். நீ அடக்க சொடக்கமா இல்லாம என்னடி சும்மா ஆம்பளை கிட்ட ஏறிக்கிட்டு ஏறிக்கிட்டு போற? வாடி இந்த பக்கம்.
இவன் யாரு கூறு கட்டவா? அவன் கடந்துட்டு போறாங்க. நானு இங்க ஒரு ஒன்பது நாளைக்கு இங்கதான் தக்கலாம்னு இருக்கிறேங்க. நீங்க அங்க அப்பப்ப வாங்க, உங்களுக்காக திறந்து வச்சிருப்பேன் வாச கதவை.
ஐயோ கண்டிப்பா கண்டிப்பா வருவேன். வர்றேன்.
ஐயோ எல்லாம் ஒழுகுது போய் தொலை. அத்தனை பாய்.
என் அளவென்ன கலர் என்ன?
ஏய் என்ன என்ன அப்படியே சினுங்கற ஆளே மூஞ்சி பாரு. அந்த ஆள் தான் போயிட்டான்ல, அப்புறம் என்ன நடிக்கிற? எல்லாம் அவுத்து போட்டு போய் வேலையை பாரு போ.
நான் பாக்குறேன். போயிட்டாரா?
போயிட்டான் போயிட்டான். கிளம்பு கிளம்பு. ஆ பாரு, அதான் நம்ம உயிர் அடுக்குது.
ராத்திரி பள்ளிக்கூடம் போகலாம்.